பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
பட்டப்பகலில் பதைபதைக்கும் வெயிலில் ஒட்டிய வயிறுடன் ஒரு பிடி சாதத்துக்காக பல்லை கடித்து கொண்டு கல்லை உடைக்கும் பாமர மக்கள்கிட்ட கடவுளை பரந்தாமனை காண்ற என்று உரைத்த அந்த பகவானுடைய 17வது குருபூசையில் நாங்கள் எல்லாம் பங்கு பெற்றிருக்கிற பெரும் பாக்கியம். 18 சித்தர்கள், யோகிகள், மகர்ஷிகள், ஞானிகளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு விடிய விடிய பாருங்க எல்லாருக்கும் கிடைத்து கொண்டிருந்தது. ஏனென்றா பல அவதாரங்களை பண்ண ஸ்ரீமன் நாராயணன் கலியுகத்தில் மக்கள் கலிபுருஷன் பிடிச்சி மக்கள் சொல்லனா துயரங்களை வேதனைப்படுவார்கள் என்று அறிந்த பகவான் பாவனாதாரத்தில் குள்ளம்மா அவதாரம் பண்ண மாதிரி கலியுகத்தில் காயத்ரி சித்தராக அவதாரம் பண்ணி உலகம் ஃபுல்லாக லட்சக்கணக்கான மகா சக்தி படைச்ச காயத்ரி மந்திரத்தை பரப்பி ஆயிரக்கணக்கான யாகங்கள் உலகம் ஃபுல்லா பரப்பி இந்த மண்ணுலகம் மாண்புற உலகத்தில் ஒரு சாந்தி சமாதானம் சுபிட்சம் நிறைந்த ஒரு மக்கள் இந்த உலகத்துல சமாதானமாக சாந்தி ஆயுள் ஐஸ்வர்யம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று அறிந்த பகவான் அடிக்கடி உலகத்துல பாவங்கள் கூடி தர்மம் குன்றி பாவங்கள் கூடும்போது சமநிலைப்படுத்துவதற்காக நல்லவர்களை காப்பாற்றவும் தர்மத்தை நாட்டுறதுக்காக அடிக்கடி ஞானிகளாகவும் யோகிகளாகவும் அவதார புருஷர்கள் அவதாரம் பண்றார்கள். அப்படி அவதாரம் பண்ண கலியுகத்தில் அவதாரம் பண்ணவர் தான் காயத்ரி சித்தர். என்னை ஆட்கொண்டு வழித்தரும் ஞான குரு பகவான் காயத்ரி சித்தர் முருகேசுவாமி அவர்கள். அவருடைய 17வது குருபூசை பங்கு பெற்றுவது பெரும் பாக்கியம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்லி வையத்துள் எப்படி தர்மத்தை சார்ந்து வாழணும் என்று வாழ்ந்து காட்டி போதிச்சவர்கள் சித்தர்கள், யோகிகள், மகான்கள், அவதார புருஷர்கள். அப்படி அவர்கள் வழியில போய் வையத்துள் சரியா வாழ்வதற்கு என்ன வேணும், எப்படி வாழணும் என்று சொல்லி எங்களுக்கு பாருங்க ஒரு பெரும் பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. நேற்று 23ஆம் தேதி பின்னேரம் 4:30 மணியிலிருந்து 1008 சங்குகள் கொண்டு 108 கலசங்கள் வச்சு உங்களால பாருங்க பக்தர்களால ஆயிரக்கணக்கான காயத்ரி மந்திரம், அதாவது அப்படின்னா இந்த காயத்ரி மந்திரத்தில் அதிர்வலை உலகத்தில் ஒரு சாந்தி சமாதானம் சுபிட்சம் நிறைந்த மக்கள் சொல்லனா நோய் துன்பம் வறுமை சாக்காடுகள்ல பாருங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
அவருடைய இந்த குரு பூசையிலிருந்து உலகத்துக்கு பாருங்க ஒரு பெரிய ஒரு அருளை கொடுக்கிறார். என்னடா விடிய விடிய நாங்கள் லட்சக்கணக்கான மந்திரங்களின் நான் காயத்ரி அப்படின்னு பாருங்க சாஸ்வதமாக உபதேசம் பண்ணவர் கிருஷ்ண பரமாத்மா. அவரே காயத்ரி சித்தராக வந்து, என்னடா காயத்ரி மந்திரம் மிக சக்தி வாய்ந்த மந்திரம், எல்லா தேவர்களையும் ஆதி மந்திரம், எல்லா மந்திரங்களின் ஆதி மந்திரம், நான்கு வேதங்களின் தாய் சூரிய சக்தி தான் காயத்ரி. அப்படிப்பட்ட மகா சக்தி படைச்ச அந்த மந்திரத்தை பகவானால மட்டும்தான் உலகத்துக்கு கொடுக்கலாம். அப்படிப்பட்ட பகவான் கலியுகத்தில் அவதாரம் பண்ண ஒரு பெரிய ஒரு அந்த அவதாரம் பண்ணி தன்னுடைய அவதார பணியில பாருங்க ஆற்றிய அதிலிருந்து அந்த அவதார பணியை பாருங்க என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் ஞான குரு அடியேன் பாருங்க அவரை சந்திக்கும் பாக்கியம் கிடைச்சி அது ஒரு குறும்பரம்பரையா அப்படியே பாருங்க இந்த உலகத்துக்கு பாருங்க கொடுத்து கொண்டிருக்காங்க. ஏன்னா கடவுள் நெருங்க இருப்பார், அவருடைய உருவங்கள் தான் அடிக்கடி மாறிக்கொண்டிருக்கும். அதனால கண்ணையா, அதாவது அகஸ்தியரை மூல குருவா கொண்டு கண்ணையா யோகி மகரிஷி பகவான் என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் ஞான வள்ளல் ஞான குரு அவதார புருஷர் பாருங்க பகவான் காயத்ரி சித்தர் முருகேசுவாமி அவருடைய திருப்பாதத்தை அடியேன் பாருங்க பருகும் அவருடைய பாருங்க அவரை சந்திக்கும் பாக்கியம் கிடைச்சி அவர் இட்ட கட்டளையை சிறமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை பாருங்க கடந்த 21 வருடங்களாக அதை செய்து கொண்டு வாரம். அதுல பங்கு பற்றி நீங்க வந்து கொண்டிருக்கிறதால பாருங்க உங்களுக்கு மட்டுமில்ல, நாங்கெல்லாம் செய்த இந்த யாகத்துல பங்கு பற்றி இரவெல்லாம் விடிய விடிய காயத்ரி மந்திரம் ஜபிக்கப்பட்டு அந்த அபிஷேகம் பண்ணும்போது நாங்க ஜென்மாதி ஜென்மங்கள் செய்த கர்ம முறைகளை அந்த பரமபதத்தை தொட்டு பாருங்க நீங்க அபிஷேகம் பண்ணும்போது உங்களை சொல்லனா துயரங்கள்ல இருந்த உங்கள் மட்டும் இல்லை, உங்களை சார்ந்த உங்க குடும்பம் இருந்து உலகத்துல எல்லோரும் பாருங்க ஒரு சமாதானம் சுபிட்சமா ஆயுள் ஐஸ்வர்யம் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக வழிகாட்டியிருக்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க. உன் குருவின் பாதார கமலத்தில் அசையாத பக்தி வைப்பாயானால் காண்பாய் உன் உள்ளத்தின் உள்ளே இந்த உலகையாளும் பரமதேவன் ஒளிமய காட்சி என்று ஆதிசங்கர் சொன்ன மாதிரி ஒரு குருவில் அசைக்க முடியாத பக்தி நாங்க வைக்கும் போது கூப்பிட்ட குரலுக்கு பாருங்க எங்க தாய் பாருங்க வார மாதிரி அன்னை காயத்ரி தேவி பாருங்க அவர் வடிவத்துல வந்து எங்களை காப்பாத்துவார். சின்ன கதை ஒன்று உதாரணத்துக்கு பாருங்க. கஜேந்திரன் என்ற பாருங்க ஒரு யானை, அவருக்கு பாருங்க ஸ்ரீமன் நாராயணற்ற அளவு கடந்த பக்தி. அப்படி அளவு கடந்த பக்தியா இருக்கும் போது ஒரு நாள் பாருங்க இப்படி வெயில் நேரத்துல அவருக்கு தாகம், தண்ணீர் தாகம் ஏற்பட்டு ஒரு குளத்துல பாருங்க அவர் தண்ணி பருகும் போது அவர் முதலை அவருடைய பிடிச்சிட்டு பிடிச்ச உடனே பாருங்க அதுல இருந்து வெளியே வரணும் அப்படி என்று சொல்லி பாருங்க அவரு தன்னுடைய பாருங்க தன் அளவு கடந்த பக்தி வச்சிருந்த ஸ்ரீமன் நாராயண நாராயணா அப்படி என்று சொல்லி அவர் கூப்பிடும் போது பாருங்க பகவான் பாருங்க கருட வாகனத்துல வேறொரு இடத்திற்கு போய் கொண்டிருந்தவர் திடீரென பாருங்க அவருடனே அவருடைய பக்தர் வேறொரு இதா போறார் பாருங்க. போய் கொண்டிருக்கும் போது அவருடைய பக்தருடைய அழுகு குரல் கேட்கும் போது திடீரென கருடனிட்ட சொல்லி அதை திருப்பி பாருங்க அவரை வந்து காப்பாற்றுறார். அதே மாதிரி குரு பாருங்க குருவில் அசைக்க முடியாத பக்தி வைக்கும் போது பல துன்பங்கள் வேதனைகள் வரும். ஆனால் நீ அளவுக்கு அதிகமான பாருங்க உன் பக்தியால பாருங்க என்னை கூப்பிடும் போது நான் வருவேன் அப்பான்னு சொல்லியிருக்கார். நல்லா யோசிச்சு பாருங்க. பகவான் பாருங்க கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனன்ட்ட சொல்றான் பாருங்க, சொல்றார் அவர், பகவான் என்னை பூர்ணமாக நீ சரணாகதி அடைஞ்சா நீ பல ஜென்மங்கள் செய்த கர்ம வினைகளை அகற்றி உன்னை இந்த பாருங்க இந்த பணியில ஆற்றி பாருங்க என்னுடைய புகழ் இங்க இருக்கும் மட்டும் உன்னுடைய பேர் இருக்கும் அர்ஜுனா, உன்னுடைய எல்லாத்தையும் நான் பாருங்க எல்லாமாக்கி உன்னுடைய கடமையை நான் ஆற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பாருங்க அவரை அண்டி வாழ நம்மளுக்கு பெரும் பாக்கியம் கிடைச்சது. என்னன்னு சொன்னா இந்த யாகங்கள் யக்ஷங்கள்ல நாங்க பங்கு பெற்றது என்னன்னா எங்களுடைய மன அழுக்குகள் பாருங்க மெல்ல மெல்ல இதுல பங்கு பெற்றும் போது அப்படியே அழுக்குகள் எல்லாம் அப்படியே போய்கொண்டிருக்கும். சின்ன உதாரணம் பாருங்க, ஒரு பெரிய ஒரு போத்தல்ல பாருங்க அழுக்கு இருக்கு. அந்த அழுக்க பாருங்க, அந்த போத்தலை எனக்கு தூக்கி பாருங்க, அதை ஊத்த, அந்த அழுக்கை கழுவி அந்த போத்தலை தூக்கி பாருங்க ஊத்த முடியாது. அந்த போத்தலுக்குள்ள பாருங்க ஒவ்வொரு நாளும் நல்ல தண்ணியை அப்படியே விட்டு விட்டு இருந்தவுடனே அதுக்குள்ள பாருங்க மெல்ல மெல்ல அழுக்கு, அந்த அழுக்கு போத்தல்ல இருக்க அழுக்கு மெல்ல மெல்ல போய்கொண்டிருக்கு. எங்களுக்கு தெரியாம நகம் வளர்ற தெரியாமாய் தலைமேர் வளர்ற தெரியாமாய் போய்கொண்டிருக்கு. அதே மாதிரி பாருங்க எங்களுக்குள்ள பாருங்க பல பிறவிகள்ல செய்த அழுக்குகள் பாருங்க, கோபம், குரோதம், பொறாமை, சுயநலம், இப்படி பாருங்க இந்த கலியுகத்துல பல பிறவிகள்ல செய்த புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாயி பல்விருகமாயி பறவையாய் பாம்பாய் பேயாய் கணங்கடாய் வல்லுசுரராகி முனிவராய் தேவராய் பாருங்க எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் இத்தாவர சங்கமத்துள் அப்படி என்று சொல்லி மாணிக்க வாசகர் பாடியிருக்காருன்னா பல பிறவிகள்ல செய்த கர்மாக்கள் எங்களுடைய அப்படியே அந்த பாருங்க அப்படியே தொடர்ந்து வந்து அந்த கர்மாவில இருந்து பாருங்க வெளியே வர உடனே நாங்க வெளியே வரையலாம். அப்ப அதுக்காக பாருங்க ஞானிகளும் சித்தர்களும் யோகிகளும் பாருங்க ஆங்காங்கே பாருங்க யோகாசிரமங்கள் அமைச்சு இப்படிப்பட்ட வழிகளை கொண்டு வந்த உடனே அந்த போத்தல்ல பாருங்க தூக்கி வீசலாம். அது மாதிரி எங்களுக்குள்ள இருக்க அழுக்க பாருங்க தூக்கி உடனே பாருங்க வெளியே வரைய கொண்டு வரையலாம். அதனால பாருங்க அதுக்குள்ள நல்ல தண்ணியை விட விட பாருங்க நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமா பாருங்க அழுக்கு போன மாதிரி நாங்க இப்படி பாருங்க நல்லவர்களை காண்பது நன்று, நல்லார் சொல் கேட்பது நன்று, நல்லாரை நினைப்பது நன்று. இதைத்தான் பாருங்க இவர் சொல்லியிருக்கார் பாருங்க. 5 பேர் வாழ்கின்ற வீடு அறிவான பொருள் ஒன்றை தேடு, பஞ்சு போல் பறந்திடும் வாழ்க்கை நாளை பாரில் எமன் வந்தா. பாரி இந்த பாரில பாரு கலியுகத்துல எந்த ரூபத்திலே எவன் வருவான், எந்த ரூபத்திலையும் எமன் வருவான் அப்பா. அதான் 5 பேர் வாழ்கின்ற வீடு. இந்த 5 பேர் 5 புலங்களால பாருங்க நாங்க உலகத்து பக்கம் அளவுக்கு அதிகமா போகும்போது இந்த 5 பாருங்க வழி மூலம் எதனாலையும் வரலாம் அப்படி என்று சொன்ன பாருங்க அந்த ஞானாந்த குறிப்பாக 5 பேர் வாழ்கின்ற வீடு அறிவான பொருளாகிய பொருள் உனக்குள்ள இருக்க ஞானத்தை தேடு. 5 பேர் வாழ்கின்ற இந்த வீட்டுக்குள்ள பாருங்க நீ பாருங்க எப்பவும் பாருங்க உனக்கு களி வந்து பிடிக்கலாம், எப்பயும் உன்னை மரணம் பாருங்க நெருங்கலாம். அதனால தான் 5 பேர் வாழ்கின்ற வீடு அறிவான பொருள் உன்னை தேடு, பஞ்சு போல் பறந்துடும் வாழ்க்கை நாளை பாரில் எமன் வந்தா காடு. அப்படி அந்த கலியுகத்துல பாருங்க எந்த ரூபத்திலையும் வருவார் அப்படின்னு நினைச்ச பகவான் பாருங்க எங்களை காப்பாற்றுவதற்காக காயத்ரி சித்தரா வந்து இக்கலியுகத்துல பாரு ஐந்து பொறிகள் மூலம் எங்க இருந்தாலும் பாரு நீங்க செய்த கர்மாவை நோக்கி வரும். ஆனால் நீ என்னையே காயத்ரி மந்திரம் சொல்லி என்னையே பூர்ணமாக பாருங்க, நீ என்னுடைய பாருங்க எல்லா கர்மங்களையும் ஆத்தி என்னையே நினைச்சு கொண்டு உன்னுடைய கடமைகளை சரியா செய்யும் போது அது யோகமா வந்து பாருங்க உன்னை காயத்ரி ஜெகன்மாதா உன்னை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி அவர் பாருங்க சாஸ்வதமாக பாருங்க விட்டு இன்றைக்கு 17 ஆண்டுகள் பாருங்க அவர் ஜீவ சமாதி அடைஞ்சு பாருங்க குரு பூஜையில நாங்க விடிய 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 காயத்ரி யோகம் பண்ணி பாருங்க அந்த சங்குகள் ஈர்த்து அதனால் அவருடைய திருப்பாதத்துக்கு எங்க கரங்களால் பாருங்க நாங்க அபிஷேகம் பண்ண நீங்க எல்லாம் சும்மா நினைக்க கூடா பாருங்க. எல்லா மகர்ஷிகள் சித்தர்கள் யோகிகள் ஞானிகள் எல்லாம் வந்து நீங்க பண்ணும்போது அவர்களும் பண்ணினார்கள் பாருங்க. நீங்க பாருங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய ஒரு பகவான். யானை பாரு கஜேந்திரன் என்ற யானைக்கு கூப்பிட்டோனே ஸ்ரீமன் நாராயணம் வாரமாய் கூப்பிட்ட குரலுக்கு உடனே வருவன் புண்ணியரத்னம் அப்படின்னு சொல்லி பாருங்க. அவர் இந்த மண்ணுலகத்துக்கு போதிச்சு இந்த மண்ணுல நடமாடின மண்ணுல நாங்கெல்லாம் பாருங்க பிறக்கிறதுக்கு பெரும் பாக்கிய பாருங்க. அரிது அரிது மாறலா பிறத்தல் அரிது. அப்புறவியில பாருங்க மகான்கள் யோகிகள் ஞானிகள் சித்தர்கள் இப்படிப்பட்ட அவதார புருஷர்களை நாங்க சந்திப்பது என்ன பாருங்க பல கோடி ஜென்மாதி ஜென்மங்கள் செய்த புண்ணியத்தால மட்டும்தான் நாங்க வரலாம். என்றா இது ஒரு கர்ம பூமி பாருங்க, இது ஒரு கலியுகம் பிடிச்ச எந்த சந்தர்ப்பத்திலையும் எங்களுக்கு ஒரு நற்காரியத்துக்கு போக ஏதோ ஒரு தடை வரும். அப்படி இருந்தால் அவரே சதா பரி வரும்போது இந்த போத்தலுக்குள்ளரிக்கு அழுக்கு மெல்ல மெல்ல போற மாதிரி இந்த உருவத்துக்குள்ள அஞ்சு பேர் வாழ்கின்ற வீடு, இந்த 5 பேர் மூலம் வந்த கர்மாக்கள் அதுக்குள்ள நான் ஆறாவதா பாருங்க 5 பேர் அறிவா நான் உனக்குள்ள இருக்கனப்பா. அந்த அறிவை நீ உனக்குள்ள தேடு, உனக்குள்ளதானப்பா இந்த கண்ணுக்கு தெரியும் உடலுக்குள்ள பாருங்க கண்ணுக்கு தெரியாம நான் இருக்கிறேன், என்னை உனக்கு தெரியாதனால தான் நீ கர்மாக்கள் செய்து பாருங்க உலகத்தில் துன்பங்களை அனுபவிச்சு கொண்டிருக்க என்பதற்கு அவரே பாருங்க உள்ளுக்குள்ள இருந்து வெளியே வந்திருக்கார். அதான் உன் குருவின் பாதார கமலத்தில் அசையாத பக்தி வைப்பாயானாய் காண்பாய் உன் உள்ளத்தின் உள்ளே பாருங்க நான் உனக்குள்ள இருக்கால் தாப்பா, நீ என்னை விட்டு வெளியே போய் வேதனைப்படுறான் அறிந்தவர் பாருங்க குருவா வந்து எங்களுக்கு வழிகாட்டுறார். அதனால தான் சொல்ற பாருங்க பரிபூர்ணமாக நீங்க பாருங்க அவரை சரணாகதி அடையும் போது உங்களுக்குள்ள இருக்கிறவர் பாருங்க உங்களை காப்பாற்றுவார். உங்களுக்குள்ள இருக்கிறவர் தான் குரு. இது நம்ம பாருங்க வாழ்க்கையில கண்டிருக்க நாங்கெல்லாம் வரும்போது ஏதோ தெரியாமல் செய்த கர்ம வினைகள் இருந்து வேதனைப்படும் போது ஏதோ பூர்வ ஜென்மத்தில் செய்த தர்மத்தால பாருங்க இங்கே இந்த பாருங்க ஒரு குருவை சரணடைய வந்து அவர் சொன்ன மாதிரி போகும்போது எங்களை கர்மாக்கள் கரைக்கப்படுது. எங்களுக்குள்ள இருக்கிறவரை விட்டு வெளியே நாங்க போய் தேட ஆரம்பிச்ச உடனே பாருங்க வாழ முடியாது. உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு மாமரம் பாருங்க இருக்கு, ஒரு வேப்ப மரம் இருக்கு. வேப்ப மரம் பாருங்க நினைக்குதாம் என்ன சொன்னா மாமரத்தை நோக்கித்தான் எல்லாரும் போறாங்க.
என்னை நோக்கி வாராங்கல் என்று நினைச்சு அவர் மாங்காய் காய்க்க ஆரம்பிச்சா பாருங்க, அவர் செத்தே போய்த்துருவார். அதே மாதிரி பாருங்க, எங்களுக்குள்ள இருக்க கடவுளை விட்டு வெளியே போகும் போது நாங்க பாருங்க வேறு வெளியில மாறி வாழணும் அப்படின்னு நினைச்சு வாழும் போது எங்கட வாழ்க்கை வாழ முடியாம வேதனைப்படும் போது இப்படிப்பட்ட மகான்கள் ஞானிகள் எங்களை பூர்வ ஜென்மத்தை செய்த தவப்பினால அவர்களை சந்திக்கும் பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சி இன்றைக்கு 17 ஆண்டுகள் நாங்கள் இடைவிடாமல் பாருங்க அவரையே பாராயணம் பண்ணி வரும்போது எங்களை மட்டுமில்லை பாருங்க, இந்த உலகத்தை ஒரு சாந்தி சமாதானம் சுபிட்சம் நிறைந்த உலகமாக மாற்றுவார் நிச்சயம் பாருங்க. உலகத்தில் ஆயுள் ஐஸ்வர்யம் ஆரோக்கியம் பெறக்கூடிய ஒரு வழியை நிச்சயம் பாருங்க பகவான் நிச்சயம் காட்டுவார். சிந்திச்சு பாருங்க. நாங்கள் பாருங்க எங்களுக்கு பாருங்க இந்த உலகத்துல பாருங்க தங்கம் கிடைச்சாலும் பாருங்க தங்கம் எங்களை மாற்றுவதில்லை பாருங்க, நாங்க தான் மாறுறோம் பாருங்க. தங்கத்தை நாங்க மாற்ற வேண்டி பாருங்க, அதென்ன செய்நாயையும் பாருங்க மோதிரமா செய்ய வேண்டிய நாங்கள் தங்கத்தை பாரு கண்டோனே எங்க மனம் மாறித்து அப்படின்னு சொன்னா தங்கம் மாத்தாது எங்களை பாருங்க, அது பாருங்க ஒண்ணும் செய்யாது, நாங்க தான் அதை மாத்தணும் மாதிரி. பணம் எங்களை மாத்தாது பாருங்க, நாங்க தான் அதை சில்லறையாயும் பாருங்க தொகையாயும் மாத்தலாம். ஆனால் பாருங்க இன்றைக்கு அது எங்களை மாத்தி கொண்டு போறோம். ஏன்னா அந்த அளவுக்கு பாருங்க நாங்க எல்லா ஜீவராசிகளும் பாருங்க ஆறறி படைத்த எங்களை அதுகள் மாத்தி கொண்டு போகுது என்று அறிந்த பகவான் உலகத்துல சமநிலை குறையும் போது ஏனண்டா அதுகளை பாருங்க நாங்க மாத்தல. எங்க வண்டியை பாருங்க அது எங்களை டிரைவிங் பண்ண ஓடாது, நாங்க தான் ஓடணும். சிந்திச்சு பாருங்க, தங்கம் எங்களுக்கு எவ்வளவுதான் வந்தாலும் நாங்க மாறாம இருந்தால் பாருங்க அது எங்களுக்கு பாருங்க சேவை செய்யும். அதே மாதிரி பணத்தை பாருங்க, பணம் உங்களுக்கு வந்தா மாறல, நாங்க பலவீனமானத்தால பாருங்க அது மாத்துது. மது ஒரு ஆளை மாத்துவதில்லை பாருங்க, அது எங்க பலவீனத்தால அதுக்கு நாங்க அடிமையாகிறோம். ஏன்னா அதை நாங்க தான் பாருங்க மாத்தணும் வழியே, அது எங்களை மாத்தாது. ஆனால் பாருங்க எங்கட அறிவு குறைந்து பலவீனமாயும் போது அது எங்களை மாற்றி விட்டது என்று சொல்றோம் பாருங்க. யோசிச்சு பாருங்க, அது ஒரு ஜடப்பொருள், எப்படி அது மாத்திர நிலையை பாருங்க. எங்களுக்குள்ள 5 அறிவு, அதான் சொல்ல 5 பேர் வாழ்கின்ற வீடு, அறிவான பொருள் உன்னை தேடு அப்ப அது உன்னை கொண்டு மாத்தாதப்பா, நீ அதை மாத்தி உலகத்துல தேவையானத்தை பெற்று இறுதியில் பாருங்க சந்தோஷமாக என்னை வந்து அடைவாய் அப்படி என்று சொல்லித்தான் சொன்னார். இன்று நாங்க பாருங்க அவரை கைவிட்டதால பாருங்க, கடவுளை மறந்ததால, தர்மத்தின் பாதையிலிருந்து மறந்ததால இன்றைக்கு பாருங்க இந்த பொருட்களுக்கு வந்த பொருள் எங்களை நாங்கள் அதை கொண்டு வாழ வேண்டிய நாங்க அது எங்களை பாருங்க அடிமையாக்கி வாழ விடாம இருக்கு என்ன என்ற ஞானத்தை கொடுத்தவர்கள் தான் இந்த பாருங்க மகான்கள் யோகிகள் ஞானிகள். அப்படிப்பட்ட மகான்கள் ஞானிகள் யோகிகளும் பாருங்க அதுலயும் பாருங்க அவர்களை பாருங்க அவர்களுக்கெல்லாம் பாருங்க அருள் கொடுக்கக்கூடிய அந்த மகா புருஷ ஸ்ரீமன் நாராயணன் இக்கலியுகத்துல இந்த மண்ணுல பாருங்க காயத்ரி சித்தர அவதாரம் பண்ணி அவருடைய திருப்பாதத்துக்கு நாங்க அபிஷேகம் பண்ணும் பாக்கியம் கிடைச்சிருக்கீங்கன்னா இது நீங்க எந்த எண்ணத்துல நினைச்சாலும் பாருங்க கண்டுபிடிக்க முடியாது.
இது நீங்கள் செய்த பாருங்க பூர்வ என்மத்து உங்க தந்தையிலிருந்து பல என்மங்கள்ல செய்த பாருங்க தர்மம் உங்களை இங்க கூட்டிட்டு வந்திருக்கு. நீங்க சிந்திச்சாலும் அதை கண்டுபிடிக்கலாம். ஏன்னா எங்களுக்குள்ள ஒரு பாருங்க ஒரு பெரிய ஒரு சக்தி இருந்து இயக்குது என்பதை இப்ப கண்டுபிடிக்கலாம் பாருங்க. நாங்கள் வேதனைப்படும் போது அந்த வேதனையே நினைச்சு நினைச்சு போய் கூடி நாங்கள் என்னையும் அந்த வேதனை கூட கூடியிருந்தா எங்களை அந்த வேதனை அழிச்சிருக்கும். ஆனால் பாருங்க உள்ளுக்குள்ள ஒரு பெரிய ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. அவர் தான் நீங்க செய்த தர்மம். அவர் பாருங்க அதை சிந்திக்க விடாமல் பாருங்க உங்களை இங்க கூட்டி வந்து அதை வெளியே போறதுக்கு வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன்னு சொன்னா நீங்க பல பிறவிகள்ல செய்த பாருங்க புண்ணியம். அது இப்பிறவியில நாங்க சிந்திச்சாலும் பாருங்க அதை நாங்க கண்டுபிடிக்கல. அதை வச்சு பாருங்க. ஏன்னா அந்த அளவு பாருங்க நாங்க மாயையில மறைக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய ஞானம் மாயத்தாய மறைக்கப்பட்டிருக்கு. ஆணவம், கண்மம், மாயை என்பற கர்மாக்களால பாருங்க எங்களுடைய உயிர் பாருங்க மூடப்பட்டிருக்கத்தால நாங்க பாருங்க அந்த அவர் ஞானானந்த குரு சொன்ன மாதிரி 5 பேர் உங்களை பாருங்க மறைச்சிருக்கார். அந்த 5 பேர் வாழ்கின்ற வீடுக்குள்ள நீ அறிவான பொருளை தேடாவிட்டால் உன்னை 5 பேர் உன்னை வேதனைப்படுத்துவார்கள் அப்பா அப்படின்னு சொல்லி அந்த ஞானானந்த கிரி பாருங்க சுவாமி 385 வருஷம் பாருங்க அவர் தர்மம் அந்த தவம் பண்ண அந்த பகவானே பாருங்க சொல்லிட்டு போயிருக்கார். பின்னால வாரவர்களுக்கெல்லாம் இதை வலியுறுத்தி அவர்களை இந்த ஞானப்பாதையில கொண்டு போய் அவர்கள் இந்த உலகத்துல சந்தோஷம் சுபிட்சம் நிறைந்த ஒரு வாழ்க்கை எல்லாத்தையும் பெற்று வாழக்கூடிய என்னுடைய மக்கள் இன்று வேதனைப்படுறார்கள் அப்பா, அவர்களை காப்பாற்று என்று சொல்லி அவரிட்ட கட்டளையை சிறமேற்கொண்டு அவருடைய பாருங்க அவரிட்ட கட்டளையை சிறமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை கடந்த 21 வருடமாக நாங்க பாருங்க செய்து வாரோம். அதுக்கு பின்னால நீங்க சேர்ந்து பாருங்க செய்தும் கூட்டு பிரார்த்தனை உங்களை மட்டுமில்லை உங்க பரம்பரையும் காத்து நிற்கும் பாருங்க. தர்மத்தை நாங்க காப்பாத்தினால் தர்மம் எங்களை மட்டும் காப்பாத்து, எங்க பரம்பரையை காத்து நிற்கும் பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு பகவானை சரணடையும் பெரும் பாக்கியம் கிடைச்சிருக்கு. என் குருநாதர் 18 சித்தர்கள் எல்லோருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. நீங்க எல்லாம் சந்தோஷமா இருப்பீங்க.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.